Hi, welcome back to my YouTube channel Ibrahim with you. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்டா, பந்தன் ஸ்மால் கேப் ஃபண்டை பற்றி ரிவ்யூ போடுங்க அப்படின்ட்டு எல்லோரும் கேட்டிருந்தீங்க. அதற்காக தான் அந்த வீடியோவில் வந்து நம்ம பந்தன் ஸ்மால் கேப் ஃபண்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த 5 வருடங்களில் வந்து கிட்டத்தட்ட 30%க்கு மேலே அதிக ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ இப்படிப்பட்ட ரிட்டர்ன் வந்து கான்சிஸ்டண்ட்டாக நமக்கு கிடச்சிட்டு இருக்கா, தொடர்ந்து இதே மாதிரி நமக்கு ரிட்டர்ன் கிடைக்குதா, மேலும் இப்போ நம்ம முதலீடு பண்ணால் இந்த ஃபண்டு சரியாக இருக்குமா, ஃப்யூச்சரில் இந்த ஃபண்டு எப்படி செயல்படும், ஏற்கனவே வந்து என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜியில் இவங்க முதலீடு பண்ணிகிட்டு இருந்தாங்க, இதெல்லாம் நமக்கு கரெக்டாக இருக்குமா என்னங்கிறத ஃபுல் டீட்டெயில் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது வந்து நான் ஒரு வெப்சைட் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். இந்த வெப்சைட்டில் வந்து நான் எப்படி 1 crore வந்து அச்சீவ் பண்ணேன் அப்படிங்கிறதுக்கு செயல்முறை விளக்கமாக வந்து ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். நான் எந்த ஃபண்டில் போட்டிருக்கேன், என்ன போர்ஷன்ஸில் போட்டிருக்கேன் அப்படிங்கிற அந்த விஷயங்கள் நான் போட்டிருக்கேன். அடுத்தது சப்போஸ் உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டை பற்றி ஒன்றுமே தெரியாத நபராக இருந்தால் உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டை பற்றின full detail A to Z வந்து நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் என்கிட்ட வந்து 1-to-1 meeting வைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் 1-to-1 meeting நீங்கள் புக் பண்ணிவிட்டு என்கிட்ட நீங்கள் டைரெக்டாக வந்து காண்டாக்ட் பண்ணி உங்களோட சந்தேகங்களை நீங்கள் தீர்த்துக்க முடியும். பந்தன் ஸ்மால் கேப் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் கடந்த 5 வருடங்களில் வந்து 30%க்கு மேலே ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஈவன் தோ இந்த ஃபண்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பெரிய ஹிஸ்ட்ரினா கிடையாது, வெறும் 5 வருடங்கள் தான் இந்த ஃபண்டு பூர்த்தி ஆயிருக்கு. இந்த 5 வருடங்கள் பூர்த்தி ஆனதுலேயே வந்து பெரிய அளவு வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இது எப்படி சாத்தியம், இதற்கு வந்து என்னென்ன சேஞ்சஸ் நடந்திருக்கு அப்படிங்கிறதுனா ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஸோ இந்த ஃபண்டில் என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டு வந்து பந்தன் மியூச்சுவல் ஃபண்டுன்னே கிடையாது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து IDFC mutual fund அப்படின்னு தான் செயல்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. IDFC mutual ஃபண்டில் வந்து IDFC emerging business fund அப்படிங்கிற பேரில் தான் இந்த ஃபண்டு செயல்பட்டுச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த IDFCயை வந்து பந்தன் வந்து அப்படி ஒரு ட்ரஸ்ட் நிறுவனம் வந்து ஏப்ரல் 2022 வந்து வாங்குறாங்க. வாங்கினதுக்கப்புறம் இந்த மியூச்சுவல் ஃபண்ட் வந்து IDFC mutual ஃபண்டை வந்து பந்தன் மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு பேரை மாற்றி மார்ச் 23 வந்து அதோட ஃபுல் பேரையும் மாற்றி பந்தன் மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிற பேரில் எல்லாம் செயல்பட ஆரம்பிக்குது. அதற்கு அடுத்தது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா பந்தன் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து பந்தன் எமர்ஜிங் பிஸ்னஸ் ஃபண்ட் அப்படிங்கிற இந்த ஃபண்டை வந்து லான்ச் பண்ணாங்க. அது வந்து நவம்பர் 2023 லான்ச் பண்ணியிருந்தாங்க. இதுக்கப்புறம் வந்து இந்த ஃபண்டோட பேரை மாற்றி இப்போ பந்தன் ஸ்மால் கேப் ஃபண்டுங்கிற பேரில் இப்போ மாற்றிட்டாங்க. ஸோ இப்படித்தான் வந்து பந்தன் ஸ்மால் கேப் ஃபண்ட் வந்து பேர் மாற்றி கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஏண்டா பலருக்கும் வந்து தெரியாது, பந்தன் மியூச்சுவல் ஃபண்டு இப்போ ரொம்ப பிரபலமாக பேசப்படுது. பட் அதோட ஹிஸ்ட்ரி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு முதலீடு பண்ணுறது அவசியம். ஏண்டா ஏற்கனவே வந்து இதில் யார் ஒரு ஃபண்ட் மேனேஜர் வந்து இதை நிர்வகிச்சுட்டு இருந்தாலும் அப்போல்லாம் வந்து இந்த ஃபண்டு வந்து பெரிய அளவில் செயல்படலை. இந்த ஃபண்ட் மேனேஜரோட ஒரு புதிய ஃபண்ட் மேனேஜர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பந்தன் மியூச்சுவல் ஃபண்டில் நிறைய சேஞ்சஸை கொண்டு வந்தாங்க, நிறைய ரிசர்ச்சரை உள்ளே கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த ஃபண்டு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை பார்த்து முதலீடு பண்ணுற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் தான் வந்து இவ்வளோ குரோத்தையும் நம்ம பார்க்க முடியுது.
இந்த ஃபண்டு கீழே அசெட் அண்டர் மேனேஜ்மெண்ட் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா மே 2024 அப்போ அசெட் அண்டர் மேனேஜ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா வெறும் 4,494 கோடிகளுக்கு தான் இருந்துச்சு. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த ஆகஸ்ட் 2025 அதோட ஏஎம் சைஸ் எவ்வளோ அதிகரிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 14,000 கோடிகளுக்கு மேலே அதிகரிச்சிருக்கு. ஸோ இதில் எந்த அளவு வந்து முதலீட்டாளர்கள் வந்து இவங்க ஈர்த்திருக்காங்க, எப்படி வந்து ஒரு ஃபண்டு நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுதோ அப்போ வந்து முதலீட்டாளர்கள் வந்து பெரிய அளவில் முதலீடு பண்ணுவாங்க. ஸோ அதுதான் இதுலேயும் நடந்திருக்கு. கடந்த 1.5 வருடத்தில் மாத்திரம் பார்த்தீங்கன்னா இதோட ஏஎம் சைஸ் எந்த அளவு குரோ ஆயிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்தது இந்த ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்பயுமே வந்து ஸ்மால் கேப்போட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். பட் அப்படி பார்க்குறப்ப இந்த பந்தன் ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து வெறும் 0.41 தான் இருக்கு. இதோட பெஞ்ச் மார்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்மால் கேப் ஃபண்டுக்கு இருக்கிற மாதிரி இதுக்கும் வந்து ஸ்மால் கேப் 250 டோட்டல் ரிட்டர்ன் இண்டெக்ஸ்ங்கிறது. இந்த ஃபண்டில் வந்து எக்ஸிட் லோடா 1% வச்சிருக்காங்க. அதாவது ஒரு வருஷத்துக்குள்ள இந்த ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணிட்டு வித்துட்டு நீங்கள் வெளியேறினீங்கன்னா வந்து 1% வந்து எக்ஸிட் சார்ஜஸ் நீங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும். அடுத்தது இந்த ஃபண்டோட டேர்ன் ஓவர் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். டேர்ன் ஓவர்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபண்டு வந்து தங்கள் வச்சிருக்க அந்த போர்ட்ஃபோலியோ வந்து எந்த அளவு வந்து மாற்றி மாற்றி, அதாவது ஸ்டாக்கு வாங்குறாங்க விற்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து இந்த டேர்ன் ஓவர் ரேஷியோ அப்படிங்கிறது இருக்கும். ஸோ டேர்ன் ஓவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 36% தான் இருக்கு. இது வந்து ரொம்ப ஒரு அக்ரெசிவான ஒரு சேஞ்சஸ் நம்ம சொல்ல முடியாது. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்ட்ல வந்து எத்தனை ஸ்டாக்ல முதலீடு பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 199 ஸ்டாக், ஆல்மோஸ்ட் ஒரு 200 ஸ்டாக்ல வந்து இவங்க முதலீடு பண்றாங்க. அடுத்தது இந்த பந்தன் மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் சொன்னது மாதிரி 2023 வரைக்கும் வேற ஒரு ஃபண்ட் மேனேஜர் வந்து நிர்வகிச்சுட்டு வந்துட்டு இருந்தாரு. அந்த டயத்துல பார்த்தீங்கன்னா அவங்களோட போர்ட்ஃபோலியோட சைஸே வந்து வெறும் 60 ஸ்டாக்ல தான் முதலீடு பண்ணிட்டு இருந்தாங்க. எப்போ இந்த ஃபண்ட் மேனேஜர் புதிய ஃபண்ட் மேனேஜர் வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டாக்கை வந்து எவ்வளோ அதிகப்படுத்தியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 60 ஸ்டாக்லேருந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு இருக்கிற மாதிரி 199 ஸ்டாக் வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு டைவர்சிஃபிகேஷன் வேணும், அதாவது ப்ராடாக வந்து மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஸ்மால் கேப்பை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ரிஸ்க்குங்கிறது அதிகங்கிறது அவங்களுக்கும் தெரியும். பட் இருந்தாலும் அவங்க அந்த ரிஸ்க்குங்கிறத குறைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ப்ராடாக வந்து அவங்க முதலீடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நம்மள்ட்ட இப்போ புரிஞ்சுக்க முடியுது. பந்தன் மியூச்சுவல் ஃபண்டில் அதோட அலோகேஷன் என்ன, அதாவது அவங்க எப்படி முதலீடு பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். இப்போ ரீசெண்ட் டயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணமாக வந்து ஒரு 100 ரூபாய் நம்ம முதலீடு பண்ணால் அவங்க 88 ருபீஸ் வந்து மார்க்கெட்டில் முதலீடு பண்ணியிருக்காங்க. 12 ரூபாய் வந்து அவங்க கையில் வச்சிருக்காங்க. அதாவது 12% கேஷ் வந்து அவங்கள்ட்ட அந்த 14,000 crores AUM சைஸ்ல வந்து 12% வந்து அவங்க ஹோல்ட் பண்றதா சொல்லியிருக்காங்க. ஏன் இப்படி ஹோல்ட் பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ பங்கு சந்தை தெரியும், இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு திருப்பி ஒரு சரிவை வந்துட்டு திருப்பி நம்ம ஒரு எகெயின் ஒரு புல் பேக் ராலி பார்த்துட்டு இருக்கோம். பட் எகெயின் வந்து பங்கு சந்தையில சரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் கணிச்சிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இவங்களோட கேஷை வந்து இன்னும் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பங்கு சந்தை சரியும் பட்சத்தில் வந்து இவங்க முதலீடு பண்றதுக்கு கேஷ் வேணும், அதனால தான் இந்த கேஷ் வச்சிருக்காங்க. ஸோ இதை ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக நம்ம பார்க்கலாம். ஏன்டா ஒரு சரிவு வந்துச்சுன்னா வாங்குறதுக்கு கேஷ் இருந்தால் தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸோ இவங்க கையில் வந்து ஒரு நல்ல ஒரு கேஷ் நம்மளாட்டி பார்க்க முடியுது. அடுத்தது இவங்களோட ஹோல்டிங் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து செபியோட ரெகுலேஷன்ஸ் படி ஒரு 65%, அதாவது ஸ்மால் கேப்ல முதலீடு பண்ணுறதா இருந்தால் 65% மினிமம் வந்து ஸ்மால் கேப்ல முதலீடு பண்ணியிருக்கணும். பட் அப்படி இருந்தாலும் இவங்களோட ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப்ல 12% வந்து இவங்க ஹோல்ட் பண்ணுறாங்க. அடுத்தது மிட் கேப் ஸ்டாக்ல வந்து ஒரு 44%, ஸ்மால் கேப்ல வந்து ஒரு 44% வந்து முதலீடு பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு அக்ரெசிவான ஃபண்டு. ஏன்டா இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்க முடியும், அஃப்கோர்ஸ் ஸ்மால் கேப் fund எல்லாமே வந்து அக்ரெசிவான ஃபண்டு தான். இப்படிப்பட்ட ஸ்மால் கேப்ல முதலீடு பண்ணுறதா இருந்தால் குறைந்தபட்சம் 10 வருடங்களுக்கு மேலே உங்களுக்கு முதலீடு காலம் இருந்துச்சுன்னா இப்படிப்பட்ட ஃபண்டில் முதலீடு பண்ணுறதை பற்றி நீங்கள் தீர்மானிக்கலாம். ஸோ அப்படி பார்க்குறப்ப இது வந்து இதோட ஹோல்டிங் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். அடுத்தது இந்த ஃபண்டோட ரிஸ்க் குறியீடை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸ்டாண்டர்ட் டிவிஷன், அதாவது ரிஸ்க் குறியீடுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஃபண்டுக்கும் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா இதோட ரிஸ்க் குறியீடு வந்து 17.7 இருக்கு ஸ்டாண்டர்ட் டிவிஷன் பொறுத்த வரைக்கும். ஷார்ப் ரேஷியோ 1.34 இருக்கு. அல்ஃபா 6.69 ஆகும், பீட்டா வந்து 0.87 ஆகும் இருக்கு. இந்த ஃபண்டு கொடுத்த ரிட்டர்னை பற்றி பார்க்கலாம். இதில் நான் ஃபர்ஸ்ட் காலத்தில் கொடுத்துருக்க வந்து பந்தன் ஸ்மால் கேப் ஃபண்டோட அந்த டீட்டெயில் எடுத்து கொடுத்துருக்கேன். அதற்கு அடுத்தது ஈக்விட்டி ஸ்மால் கேப் ஃபண்டு கொடுத்த வருமானங்கள். அடுத்தது இந்த ஃபண்டோட பெஞ்ச் மார்க் கொடுத்த வருமானத்தை தான் பற்றி பார்க்குறோம். அதாவது சிஏஜிஆர் படி நம்ம காம்பவுண்டட் குரோத் படி நம்ம பார்க்குறப்ப வந்து இந்த ஃபண்டு ஆரம்பிச்ச நாள்லேருந்து பார்க்குறப்ப பந்தன் ஸ்மால் கேப் ஃபண்ட் வந்து 31% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் இதுக்கு சமமாக இருக்கிற மற்ற ஸ்மால் கேப் ஃபண்டுகள் எல்லாம் வந்து 16.4% தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அடுத்தது இதோட பெஞ்ச் மார்க் பார்த்தீங்கன்னா அதுவும் 16% தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. கடந்த ஒரு வருடத்துல வந்து இந்த ஃபண்டு வந்து நெகட்டிவ் 4% வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. பட் அதே நேரத்தில் இதுக்கு இதே மாதிரி இருக்கிற ஃபண்டுகள் வந்து 5% நெகட்டிவும் இதோட பெஞ்ச் மார்க் வந்து 8% வந்து சரிஞ்சிருக்கு. 3 வருடங்களோட அந்த டீட்டெயில் நீங்கள் பாருங்க. 5 வருடங்களையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது எல்லாத்தையும் பீட் பண்ணி இந்த ஃபண்டு வந்து நல்ல ஒரு வருமானம் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், நம்ம ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் வழியாக முதலீடு பண்ணுறப்ப ஒரு ஃபண்டோட டவுன் மார்க்கெட் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு முதலீடு பண்ண வேண்டியது அவசியம். அதாவது பங்கு சந்தையில் வந்து ஏறிக்கிட்டு இருக்கப்ப ஏறுறது முக்கியம் கிடையாது. எப்போ ஒரு சரிவு வருதோ அந்த சரிவில் வந்து நீங்கள் முதலீடு பண்ண அந்த ஃபண்டு எப்படி செயல்பட்டுச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். அப்படி பார்க்குறப்ப பந்தன் ஸ்மால் கேப் ஃபண்டு வந்து எந்த அளவு இப்போ ரீசெண்ட் டயத்தில் சரிஞ்சதை பற்றி பார்க்கலாம். கடந்த பிப்ரவரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11% வந்து சரிஞ்சிருக்கு. பட் இதை விட வந்து ஸ்மால் கேப் ஃபண்டுகள் எல்லாம் வந்து 20-23% கூட சரிஞ்சிருக்கு. ஸோ அப்படி பார்க்குறப்ப அந்த ஃபண்டுகளை பார்க்குறப்ப அதை விட வந்து இதோட சரிவுங்கிறது பெரிய அளவில் சரியலை அப்படிங்கிற நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது வந்து எந்தெந்த காலகட்டங்களில் எந்த அளவு குறைஞ்சிருந்துச்சு அப்படிங்கிற அந்த டீட்டெயில் தான் நீங்கள் பார்க்குறீங்க.
அடுத்தது நம்ம சொன்னது மாதிரி இந்த ஃபண்டோட டிப்பிக்கல் ஃபோக்கஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஸ்டாக், அதாவது ஸ்மால் கேப்பை பொறுத்த வரைக்கும் 250 இண்டெக்ஸில் தான் முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களோட பெஞ்ச் மார்க்காக இருக்குது. பட் அப்படி இருந்தாலும் இந்த ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 250லேருந்து 500 ஸ்டாக்குகளுக்குள்ளே தேர்ந்தெடுத்து அவங்க முதலீடு பண்ணியிருக்கிறதா அதில் நமக்கு தெரிய வருது. இவங்க எப்படிப்பட்ட ஸ்டாக்கை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து மார்க்கெட்ல பெரிய அளவில் வளராத ஒரு ஸ்டாக்காக தேர்ந்தெடுத்து முதலீடு பண்றாங்க. அப்படி பார்க்குறப்ப இந்த ஃபண்டோட டாப் 10 ஸ்டாக்கோட அந்த ஹோல்டிங் பார்க்கலாம். சோபா டெவலப்பர்ல வந்து கிட்டத்தட்ட 3.14% வந்து முதலீடு பண்றாங்க. அதற்கு அடுத்ததா எல்டி ஃபுட்ல வந்து 2.52%, சவுத் இந்தியன் பேங்க்ல வந்து 2.38% வந்து முதலீடு பண்றாங்க. சவுத் இந்தியன் பேங்க் பத்தி ரொம்ப பெரிய மக்களுக்கு வந்து இன்னும் ஒரு பெரிய அளவு வந்து அவேர்னஸ் வரல. ஸோ அந்த ஒரு விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து இவங்க வந்து சவுத் இந்தியன் பேங்க்ல வந்து பெரிய அளவில் ஹோல்ட் பண்றாங்க. 2.38% வந்து முதலீடு பண்றாங்க. அடுத்தது சோழமண்டலம் ஃபைனான்ஸ்ல வந்து 2%, அப்புறம் பிபிசிஎல் கெமிக்கல், அப்புறம் ஆப்பர் இண்டஸ்ட்ரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுலனா சிறிய சிறிய அளவு தான் இருக்கு. பட் இருந்தாலும் குறிப்பா நம்ம சொல்ல போனா இந்த 3 ஸ்டாக்களை நம்ம சொல்லலாம். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம வந்து பந்தன் ஸ்மால் கேப் ஃபண்டையும் நிப்பான் ஸ்மால் கேப் ஃபண்டையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம். சைட் பை சைடு பார்க்கலாம். ஸோ அப்படி பார்க்குறப்ப இன்னும் ஒரு வெல் அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு வரும். ஏன்னா நிப்பான் ஸ்மால் கேப் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப பழைய ஃபண்டு, எல்லாருக்கும் இந்த ஃபண்டை பற்றி நல்லா தெரியும். ஏன்னா ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுத்த ஃபண்டு. ஸோ இந்த ரெண்டையும் நம்ம சைட் பை சைடு வச்சு கம்பேர் பண்ணிட்டு இதை ரெண்டை பற்றின ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதற்கு கூடிய விரைவில் நான் அந்த ஒரு வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். இந்த ஸ்கிரீனில் நம்ம பார்க்க போகிறது பந்தன் ஸ்மால் கேப் ஃபண்டோட இன்னொரு கம்பேரிசன் நம்ம பண்ணி பார்க்கலாம். அதாவது இந்த ஃபண்டு, அதுக்கப்புறம் இதில் மார்க்கெட்டில் இருக்கிற இன்னும் ரெண்டு ஃபண்டுகளை வந்து நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாம். கடந்த ஒரு வருடத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பாருங்க. ஏன்னா செப்டம்பர்லேருந்து இது வரைக்கும் வந்து பங்கு சந்தையில் வந்து ஒரு பெரிய ஒரு இன்னும் ஸ்மால் கேப்லாம் வந்து இன்னும் மீளலை அப்படின்னு சொல்லலாம். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக வந்து செப்டம்பர் 3 அன்னைக்கு 51 ரூபாய் என்ஏவில வந்து bandhan small cap fund இருந்துச்சு. இன்னைக்கு நிலைமையில பார்த்தீங்கன்னா இதோட என்ஏவியோட மதிப்பு வந்து 49.87 இருக்கு. அதாவது கடந்த ஒரு வருடத்துல வந்து பெரிய ரிட்டர்ன் கொடுக்கல அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்கிரீன் நீங்க பாக்குறது வந்து இப்போ இந்த இடத்துல நீங்க பாக்குறது வந்து பந்தன் ஸ்மால் கேப் ஃபண்ட் வந்து டார்க் ப்ளூ கலர்லையும், நிப்பான் இந்தியாவோட ஸ்மால் கேப் ஃபண்ட் வந்து லைட் ப்ளூ கலர்லையும், HDFCயோட ஸ்மால் கேப் ஃபண்ட் வந்து பிங்க் கலர்லையும் இருக்கு. இதை வந்து நம்ம என்ன பண்ண போறோம், 2020லேருந்து 25 வரைக்கும் நம்ம பார்க்குறப்ப ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் நம்ம சொன்னது மாதிரி பந்தன் ஸ்மால் கேப் ஃபண்ட் வந்து பெரிய அளவுலலாம் க்ரோத் கிடையாது. அதுக்கு முன்னாடி வந்து இது IDFC emerging business fund அப்படின்ட்டு இருந்துச்சு. ஸோ அதற்கப்புறம் நம்ம சொன்னது மாதிரி இந்த ஃபண்ட் மேனேஜர் வந்து ஒரு பெரிய சேஞ்சஸ் வந்ததுக்கப்புறம் 2023 அந்த சேஞ்சஸ் நடந்துச்சு. ஜனவரிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டோட க்ரோத்துங்கிறது, அதாவது 2023 ஜனவரியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பந்தன் ஸ்மால் கேப் ஃபண்ட் வந்து 83.91% தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் நிப்பான் இந்தியா பார்த்தீங்கன்னா 132% வந்து ரிட்டர்ன் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து இதோட க்ரோத் வந்து எப்படி அதிகரிச்சிருக்குன்னு பாருங்க. நிப்பான் இந்தியாவுக்கு சமமாக வந்து இதோட க்ரோத் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
எல்லா காலகட்டங்கள்லையும் வந்து நிப்பான் இந்தியாவுக்கு சரிக்கு சமமாக வந்து ஒரு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இந்த ரீசெண்ட் டயத்தில் கடந்த ஒரு வருடத்தில் இந்த சரிவுகளுக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சரிவுலையும் சரிஞ்சிட்டு எல்லா ஃபண்டும் ஏறி இருக்க மாதிரி இந்த ஃபண்டும் ஏறி இருக்கு. நாம் இதில் ஒரு வருடத்தோட நம்ம ஹிஸ்டரியை வச்சு நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாம். அப்படி பார்க்குறப்ப இதில் நம்ம ஏற்கனவே திருப்பி வந்து இதில் டார்க் ப்ளூ வந்து Bandhan small cap, light blue வந்து நிப்பான் இந்தியா. ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் எல்லா ஃபண்டுகளும் வந்து எந்த அளவு விலை குறைஞ்சிருந்துச்சு அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். bandhan small cap fund வந்து 18.67% வந்து சரிஞ்சிருக்கு. நிப்பான் இந்தியா 22% ஆல்மோஸ்ட் சரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பங்கு சந்தையில் ஏற்றத்தை கொண்டு வந்து அதில் நிப்பான் இந்தியா இன்னும் பெரிய அளவில் இன்னும் வளர்ச்சி அடையலை. பட் அதே நேரத்தில் பந்தன் ஸ்மால் கேப்புங்கிறது ஒரு பாசிட்டிவான ஒரு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இது வந்து ஷார்ட் டேர்மை பொறுத்த வரைக்கும். பட் நம்ம சொன்னது மாதிரி ஒரு 10 வருடத்துக்கு மேலே உங்களோட முதலீடு காலம் இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் ஸ்மால் கேப் ஃபண்டில் முதலீடு பண்ணுறதை பற்றி கன்சிடர் பண்ணலாம். இந்த ஃபண்டை வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இதுக்கு மேலே நீங்கள் இன்னும் டீப் டைவ் பண்ணி இந்த ஃபண்டை பற்றி இன்னும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இதில் முதலீடு பண்ணலாமா வேணாமா, உங்களோட ரிஸ்க் அபிடேட்டுக்கு இது சரியாக இருக்குமாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு முதலீடு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய்.